அந்த விஜயை நம்பி அவர் பின்னால் போகின்ற இளைஞர்களை எச்சரிக்கிறேன். அவன் விவரமானவன். ரெண்டு படத்தை எடுத்து கையில் வச்சிருக்கான். ஒரு படத்தை இருபத்தஞ்சில் விட்டானா இன்னொரு படம் இருக்கு. இருபத்தாறு ஜனவரியில் படம் விடுவான். ஒன்று ரெண்டு சீட்டு ஜெயிச்சா அரசியலில் இருப்பான். சுத்தமாக தோத்தா மறுபடியும் சினிமாவுக்கு ஓடிடுவான். நீ விஜய் கட்சி துண்டை போட்டுன்னு ரோட்டில் உலாவுறது யாரை நம்பி உலாவுவ? வீட்டு நாய்க்கு வீட்டுக்காரன் காவல், போலீஸ் நாய்க்கு போலீஸ் காவல், மோப்ப நாய்க்கு மோப்ப நாய் செக்ஷன் காவல். நீங்கள்லாம் தெரு நாயாக இருந்தீங்கன்னா அடிபட்டுடுவீங்க, ஜாகிரதை. அதனால பார்த்துக்குங்க உஷாரா. இருபத்தாறில் நாங்கள் முதலமைச்சர் அடிச்சு தூக்கிடுவான்னு சொல்றான்ல. கொரோனா வந்துச்சே, எங்க போன, எவளோட ஆடிட்டு இருந்த? கேப்பனா கேட்க மாட்டேனா? வெள்ளம் வந்துச்சே, எவளோட படுத்திருந்த? இந்த தமிழ்நாட்டு மக்களை பார்க்க வக்கு இருந்ததா? இன்னைக்கு தானே ஐம்பத்தி ரெண்டு வயசு, நாற்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் இந்த நாட்டில் தானே இருந்த, அப்பெல்லாம் தெரியலையா? ஆம்பளைய நிக்க வச்சு பொம்பளைக்கு சேர் போட்ட கட்சி திமுக. அதை நெஞ்சில வச்சுக்கோங்க. ஒரு காலத்துல என்ன ஆச்சு? இப்படி நீங்க உட்கார முடியுமா? ஒரு காலத்துல இப்படி உட்கார்ந்தா என்ன சொல்லுவான்? பெரிய மனுஷன் வருவான், ஆம்பளை எல்லாம் நிக்கிறான், எரும மாடு மாதிரி பொம்பளை உட்காந்து எந்திரி சொன்னாங்களா இல்லையா? அந்த நிலையை மாற்றி இவனை நிற்க வைத்து உனக்கு இருக்கை தந்தோமே, அது திமுகவின் வெற்றி. அப்படிதான் அந்த கட்சி. பதினாறு வருஷம் அம்மா ஆட்சி அம்மா ஆட்சின்னா உங்களை பத்தி எவனாவது கண்டுக்கினானா? ஆனால் பேரன் பேத்தி எடுத்ததால், பிள்ளை கொட்டி இருப்பதால், அவருக்கும் பெண் குழந்தை பிறந்ததால் இந்த நாட்டில் பிறப்பது ஒரு வயிறு, அதில் ஆண் என்ன பெண் என்ன, இதோ மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தோம் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு என்ற சட்டத்தை போட்ட முதல்வர் இந்தியாவில் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞரை தவிர வேறு எவனும் இல்லை. வக்காலா ஓழிங்களா இவ்வளோ பண்ணி வைப்போம் நாங்கள். நின்ன ஒன்று அமைக்கின்னு போயிடுவீங்களா நீங்கள் வந்து? கலைஞர் இந்த நாட்டை ஐந்து முறை ஆண்டார். ஐந்து முறை ஆண்டு ஆறாவது முறையாக உங்களிடம் வாக்கு கேட்டு வந்தோம். ஆறாவது முறையாக வாக்களித்தால் என்னை பெற்றெடுக்காத என் தாயே, நீ பெண் பிள்ளையை பெற்றுவிட்டால் அதற்கு திருமணம் நடத்த உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. திருமண உதவி திட்டம் ரூபாய் முப்பதாயிரம். திருமணம் முடிந்ததா? அந்த இளம் ஜோடி ஆக்கி சாப்பிட அரிசி இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. ஒரு ரூபாய்க்கு ஒரு கிலோ அரிசி தருகிறேன். அந்த அரிசியை ஆக்கி சாப்பிட கேஸும் கேஸ் அடுப்பும் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. கேஸும் கேஸ் அடுப்பும் இலவசமாய் தருகிறேன். ஆக்கி சாப்பிட்ட இளம் ஜோடிக்கு பொழுது போகவில்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. இலவசமாய் வண்ண தொலைக்காட்சி பெட்டி தருகிறேன். சந்தோஷமாக வாழட்டும். அவன் மணமகன் மணமகளை கர்ப்பமாக்கி விட்டானா? ஏழு மாதம் ஆகி போனதா? மணமகளுக்கு சத்தான உணவு வாங்கி கொடுக்க கணவனிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா, நான் இருக்கிறேன் வா. மாதம் ஆயிரம் வீதம் மூன்று மாதம் ஆயிரம் ஆயிரம் தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு கருவை காப்பாற்று. காப்பாற்றிய கருவை பிள்ளையாக பெற்று விட்டாயா? அதற்கு பால் சுரக்கவில்லையா? அதற்கு சத்தான உணவு வாங்கி கொடுக்க கணவனிடம் காசு இல்லையா?
கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா. மீண்டும் மூன்று மாதம் ஆயிரம் வீதம் தருகிறேன். சத்தாக சாப்பிட்டு முத்தாக காப்பாற்று. காப்பாற்றிய பிள்ளை பள்ளிக்கு போக வேண்டுமா? பணம் கட்ட உன்னிடம் பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா. School fees free, uniform free, புத்தகம் ஃப்ரீ, புத்தகம் போடுகின்ற பையும் ஃப்ரீ, அவன் பஸ்ஸிலே போவதற்கு பஸ் பாஸும் ஃப்ரீ. பள்ளிக்கு போன பிள்ளை சவலையாக இருக்கிறானா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா. சத்துணவில் வாரம் ஐந்து முட்டை தருகிறேன். அவன் முட்டை சாப்பிட மாட்டானா? அவனுக்கு வாழைப்பழம் தருகிறேன். அவன் படித்தானா? பிளஸ் ஒன் போனானா? சைக்கிள் ஓட்டுவானா? வாங்கி தர உன்னிடம் பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா. இலவசமாய் சைக்கிள் தருகிறேன். பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடித்தானா? காலேஜுக்கு போக வேண்டுமா? காசு கட்ட உன்னிடம் பணம் இல்லையா? அவன்தான் வீட்டில் முதல் கிராஜுவேட்டா? கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா. காலேஜ் ஃபீஸும் ஃப்ரீ. அவனும் காதலித்தானா? அவனும் கர்ப்பமாக்கினானா? அவளுக்கும் பிள்ளை பிறந்ததா? இப்படி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். இப்படி பெத்து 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 வயதாகி போனாயா? நீயும் கவலைப்படாதே தாத்தா நான் இருக்கிறேன் வா. மாதம் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் பென்ஷன் தருகிறேன். ஐம்பத்தெட்டு வயதாகி போனதா? இலவசமாய் பஸ் பாஸ் தருகிறேன். பேரனை பார், பேத்தியை பார், சந்தோஷமாக வாழு. காலம் கெட்டு போனதா? நீ சிக்காகி போனாயா? ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டுமா? ஆட்டோவிற்கு பணம் இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் விட்ட ஒன்னாட்டை ஆம்புலன்ஸை கூப்பிடு, இலவசமாய் ஆஸ்பத்திரிக்கு போ. வைத்தியன் பணம் கேட்கிறானா? உன்னிடம் காசு இல்லையா? கவலைப்படாதே தாத்தா நான் கொடுத்த கலைஞர் காப்பீட்டு அட்டையை காட்டு, ஒரு லட்சம் பிரி, வைத்தியம் பார், வீட்டுக்கு வா. காலம் கெட்டு போனதா? நீ செத்து போனாயா? உன் பிணத்தை தூக்க நான்கு பேர் இல்லையா? தன்மானம் தடுக்கிறதா? தாத்தா நான் போட்ட சட்டம் மார்ச்சரி வேணும் பிரி. பார்த்தாயா? அழுதாயா? ஈ மொய்க்கிறதா? கவலைப்படாதே தாத்தா நான் போட்ட சட்டம் பிரீசர் பாக்ஸும் பிரி. பார்த்தாயா? அழுதாயா? சுடுகாடு போனாயா? கொளுத்த வேண்டுமா? புதைக்க வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் கொளுத்துவதும் பிரி, புதைப்பதும் பிரி. வீட்டுக்கு வந்தாயா? டெத் சர்டிபிகேட் வேண்டுமா? தாத்தா நான் போட்ட சட்டம் டெத் சர்டிபிகேட்டும் ஃப்ரீ, பர்த் சர்டிபிகேட்டும் ஃப்ரீ. இப்படி கருவறை முதல் கல்லறை வரை இலவசங்களை வாரி வழங்கிய இந்தியாவில் ஒரே முதல்வர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். தாத்தா சொல்றதுக்கே இவ்வளோ மூச்சு வாங்குதே, என் தாத்தா எவ்வளோ கஷ்டப்பட்டு. அதோட விட்டாரா? அதோட விட்டாரா? இல்லை. ஒரு காலத்தில் ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா அங்கே வெள்ளை பேண்ட்டு, வெள்ளை சட்டை, வெள்ளை தொப்பி போட்டு பச்சை கொடி ஆட்டுவான்ல ஸ்டேஷன் மாஸ்டர், அவங்கெல்லாம் அவ்வா தான் இருப்பாள். அவ்வாளுக்கு தான் அந்த பதவி. நமக்கு என்ன வேலை தெரியுமா? அதே தண்டவாளத்தில் காக்கி அரைக்கால் டவுசரு, அரை அவா அவாய் செப்பல், பச்சை சிவப்பு கொடி பின்னாடி, கையில் ஒரு சம்பட்டி, பிளக்கட்டை தட்டுற வேலை நம்மளுக்கு. தாத்தா கலைஞர் சொன்னார், நீ பிளக்கட்டை தட்ட பொறக்கலடா, நீ ஆட்டினா கொடியும் ஆடும் ரயிலும் ஓடும் என்று சொல்லி இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்டவனையும் பிற்படுத்தப்பட்டவனையும் சேஷன் மாஸ்டராக்கி அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். கோர்ட்டுக்கு போனால் கருப்பு கோட்டு போட்டு கட்டை சுற்றி வச்சு ஆர்டர்னு தட்டுவோம்ல நீதிபதி, அவங்கெல்லாம் அவ்வா தான். நம்மளுக்கு அந்த வேலை கிடையாது. நம்மளுக்கு அதே கோர்ட்டில் என்ன வேலை தெரியுமா? சிவப்பு தொப்பி போட்டு சிவப்பு பட்டை போட்டு சைலன்ஸுன்னு கத்துற வேலை நமக்கு. தாத்தா கலைஞர் சொன்னார், நீ அடித்தா கட்ட சுத்தியம் அடிக்கும், நீதியும் பேசும் என்று சொல்லி இந்த நாட்டில் பிற்படுத்தப்பட்டவனையும் தாழ்த்தப்பட்டவனையும் நீதிபதியாக்கி அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். அதை தாண்டி கோயிலுக்கு போனால் கோயில் வாசல்ல பெரிய கயிறு கட்டி ஒரு மணி இருக்குல்ல, அந்த மணி ஆட்டுறது நம்ம வேலை. அதே கோயிலில் வெள்ளி தட்டில் வெள்ளி மணியை சின்ன மணி ஆட்டுவாள்ல, அவ்வாளுக்கு பேர் குஞ்சு மணி. அவ்வா தான் அதை ஆட்டுவா, நம்ம இந்த வெளியேகிறத தான் ஆட்டணும். தாத்தா கலைஞர் சொன்னார், நீ பெரிய மணி ஆட்ட பிறக்கலடா, நீ ஆட்டினா சின்னி மணியும் ஆடும், ஆண்டவனும் பேசுவான் என்று சொல்லி அனைத்து ஜாதிக்காரனும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை போட்டவர் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞர். இவ்வளவும் செஞ்சு எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி நடத்தி நாங்கள் நட்டு நிற்க வைப்போம். ஒரே ஒரு தேர்தலில் இருபத்தாறில் நிற்பாங்களாம், அடிப்பாங்களாம், நீட்டாக சிஎம் சீட்டில் போய் உக்காந்துக்குவாங்களாம். நாங்கள் குச்சைஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்கடா கட்சி நடத்துகிறோம். எழுபத்தஞ்சி வருஷம் என்னடா சினிமாவில் நடிச்சு நேராக வந்தாரா எங்கள் முதலமைச்சர்? தாய்மார்களை உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், எங்கள் அண்ணனுக்கு இருபத்தி நாலு வயதில் திருமணம். ஒரு பெண்ணை பார்த்து ஒரு உன் பொண்ணை பார்த்து ஒரு மாப்பிள்ளை கட்டி வைக்கிற, அந்த மாப்பிள்ளை பொண்ணு கர்ப்பமாயிடுறா. மூணு மாதம் மூணு மாதம் கர்ப்பமாக இருக்கிறான்னு தெரிஞ்ச உடனே மாப்பிள்ளை ஜெயிலுக்கு போயிடுறான். அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கருவான உடனேயே அப்பனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடுச்சு, இது பிறந்த ஆபத்து, இதை கலைச்சிருன்னு சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? அந்த கஷ்டமான சூழ்நிலை எங்கள் அண்ணி துர்காவுக்கு வந்தது. அவள் கருவுற்றாள். எங்கள் அண்ணன் சிறைக்கு போனான். காதல் கணவனோடு கட்டிலில் புரட வேண்டிய வயதில் காதல் கணவனை காராகிரகத்துக்கு அனுப்பிவிட்டு அவள் அமர்வாக இருந்தாள். அவளுக்கு ஐந்தாம் மாதம் மரும்பழம் வைக்க ஆள் இல்லை, ஏழாம் மாதம் ஜடை தைக்கவில்லை, ஒன்பதாம் மாதம் சீமந்தம் நடக்கவில்லை. அவளே மருத்துவமனைக்கு போனாள், அவளே பெற்றெடுத்தாள். பெற்றெடுத்த குழந்தையை பாலூட்டி சீராட்டி ஆடை போட்டு, ஆடை போட்ட குழந்தையை எடுத்துக்கொண்டு சென்னை மத்திய சிறைச்சாலைக்கு போய் சொன்னால், காதலனே, கணவனே, என்னை கருவாக்கியவனே, நீ உருவாக்கிய கருவை எல்லோரும் கலைக்க சொன்னார்கள், நான் கலைக்கவில்லை, அதை உருவாக்கி பிள்ளையாக பெற்று வந்திருக்கிறேன் என்று காட்டினாள் எங்கள் அன்னை துர்கா. பார்த்தார் எங்கள் அண்ணன் தளபதி. காட்டிய குழந்தை எங்கள் அண்ணன் உதயநிதி. வக்காலா ஓழிங்களா இவ்வளோ பண்ணி வைப்போம் நாங்கள். ஆ?
நின்ன ஒன்று அமைக்கின்னு போயிடுவீங்களா நீங்கள் வந்து? இப்போ சொல்கிறான்ல, இருபத்தாறில் நாங்கள் முதலமைச்சர் அடித்து தூக்கிடுவோன்னு சொல்கிறான்ல. கொரோனா வந்துச்சே, எங்கே போனால் எவ்வளோட ஆடிட்டு இருந்த கேட்பனா கேட்க மாட்டேனா? வெள்ளம் வந்துச்சே, எவ்வளோட படுத்திருந்த இந்த தமிழ்நாட்டு மக்களை பார்க்க வக்கு இருந்ததா? இன்னைக்கு தானே ஐம்பத்தி ரெண்டு வயசு, நாற்பத்தொம்போது வயசு வரைக்கும் இந்த நாட்டில் தானே இருந்த, அப்பெல்லாம் தெரியலையா? நான் கேட்பதெல்லாம் அந்த விஜயை நம்பி அவர் பின்னால் போகின்ற இளைஞர்களை எச்சரிக்கிறேன். அவன் விவரமானவன். ரெண்டு படத்தை எடுத்து கையில் வச்சிருக்கான். ஒரு படத்தை இருபத்தஞ்சில் விட்டுட்டானா, இன்னொரு படம் இருக்குது. இருபத்தாறு ஜனவரியில் படம் விடுவான். ஒன்று ரெண்டு சீட்டு ஜெயிச்சா அரசியலில் இருப்பான். சுத்தமாக தோத்தா மறுபடியும் சினிமாவுக்கு ஓடிடுவான். நீ விஜய் கட்சி துண்டை போட்டுன்னு ரோட்டில் உலாவுறது யாரை நம்பி உலாவுவ? வீட்டு நாய்க்கு வீட்டுக்காரன் காவல், போலீஸ் நாய்க்கு போலீஸ் காவல் இல்லையா? மோப்ப நாய்க்கு மோப்ப நாய் செக்ஷன் காவல். நீங்கள்லாம் தெரு நாயாக இருந்தீங்கன்னா அடிபட்டுடுவீங்க, ஜாகிரதை. அதனால் பார்த்துக்குங்க உஷாரா. நான் யாரையும் குறை சொல்ல வரல. எங்களோட உழைப்பை, எங்கள் தியாகத்தை உங்களிடம் சொன்னேன். வந்தவனாச்சு அதே மாதிரி ஒருத்தன் இருக்கான், சீமான்னு ஒருத்தன், பொம்பளை பொறுக்கி, ஒத்த பொண்ணை ஒத்த பொண்ணை ஏழு வாட்டி கருகழிச்ச படவா ராஸ்கல் அவன். அது கேட்டால் சொல்கிறான் பத்திரிக்கையில் நின்றுக்கிட்டு, இஷ்டப்பட்டா வந்தா வேண்டான்னா கலைச்சேன். இதை ஒத்துக்குமா தமிழ்நாடு? இதை ஒத்துக்குமா? அவனுக்கு ஓட்டு போடுவீங்களா? எங்களை எதிர்த்து அடுத்து ஆட்சிக்கு வரேன்றான்னா திமுககாரன். அவனுக்கு என்ன வக்கு இருக்கு கேட்கறதுக்கு? சொல்லு. இந்த நாட்டில் எத்தனை பிரச்சனை நடந்தது, அதுக்கெல்லாம் தலை தூக்குனீங்களா நீங்கள்? முஸ்லீம் மக்களை பாதுகாக்க எத்தனை சட்டங்கள் வந்தது, அவர்கள் வாழ்வை அழிவிக்க. சிஏஏ சட்டம் வந்தது, முத்தலாக் சட்டம் வந்தது, இப்போ வகுப்பு வாரிய சட்டம் வந்திருக்கு. அவன் சொத்தெல்லாம் பிடுங்கிறதுக்கு அவன் ரோட்டில் நிற்பானே. இந்தியா முழுக்க முஸ்லீம் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அவன் பாதுகாப்பாக இருக்கின்ற ஒரே இடம் எங்கள் தங்க தமிழ்நாடு என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இவ்வளவு செஞ்சிருக்கோம், ஒவ்வொருத்தனும் உழைச்சிருக்கோம், ஒவ்வொருத்தனும் பாடுபட்டிருக்கோம். எழுபத்தஞ்சு வருஷம் கட்சி. இங்கே சொன்னானே என் தம்பி பேசும்போது, இங்கே பார் ஆம்பளை எல்லாம் நிற்கிறானா இல்லையா? நிற்கிறானா இல்லையாம்மா? உங்களுக்கு சேர் போட்டு உட்கார வச்சுருக்கோமா இல்லையா? ஆம்பளையை நிற்க வச்சு பொம்பளைக்கு சேர் போட்ட கட்சி திமுக. அதை நெஞ்சில் வச்சுக்கோங்க. அந்த நிலையை மாற்றி இவனை நிற்க வைத்து உனக்கு இருக்கை தந்தோமே, அது திமுகவின் வெற்றி. அப்படிதான் அந்த கட்சி. பதினாறு வருஷம் அம்மா ஆட்சி அம்மா ஆட்சின்னா உங்களை பற்றி எவனாவது கண்டுக்கினானா? ஆனால் பேரன் பேத்தி எடுத்ததால், பிள்ளை கொட்டி இருப்பதால், அவருக்கும் பெண் குழந்தை பிறந்ததால் இந்த நாட்டில் பிறப்பது ஒரு வயிறு, அதில் ஆண் என்ன பெண் என்ன, இதோ மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தோம் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பெண்களுக்கு சொத்தில் சம பங்கு என்ற சட்டத்தை போட்ட முதல்வர் இந்தியாவில் எங்கள் தாத்தா டாக்டர் கலைஞரை தவிர வேறு எவனும் இல்லை.
எவ்வளவு செஞ்சு கொடுத்துருக்கோம். இப்போ கல்விக்கு காசு கொடுன்னா கொடுக்க மாட்றான், வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்கணும் காசு கொடுறான்னா கொடுக்க மாட்றான். எங்கள் ஆத்தா வாங்குகிற சோப்புக்கும் சீப்புக்கும் சாந்துக்கும் கண்மைக்கும் ஸ்டிக்கர் பொட்டுக்கும் நீ கட்டுற வரி பணத்தில் எங்களுக்கு பங்கை கொடுறான்னா கொடுக்க மாட்டேன்றான். இவ்வளோத்தையும் வச்சுக்கிட்டு இவ்வளோ பணம் கொடுக்காத போது நாங்கள் மல்லு கட்டி ஆட்சி நடத்துகிறோம். பணம் கொடுக்காதவன் பக்கத்தில் நின்று எடப்பாடி பழனிசாமி பல்ல காட்டுறான். இது எந்த விதத்தில் நியாயம்? இப்போ பாண்டிச்சேரியில் யார் ஆட்சி நடக்குது? பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி தானே? ஆ, அந்த ஆட்சி தானே நடக்குது. ரங்கசாமி டெய்லி செத்து செத்து பிழைக்கிறான். இப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாது. அதிலும் பெண்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கின்ற உரிமையை பிஜேபியோட அதிமுக சேர்ந்து ஆட்சிக்கு வந்துவிட்டால் உங்கள் உரிமையை பறித்து விடுவான். பெண்களே, உங்கள் உரிமையை காக்க, தமிழ்நாட்டின் மானம் காக்க, தமிழ்நாட்டின் பெருமைகளை காத்திட வாக்களிப்பீர். உதயசூரியன் வாழ வைப்பீர் தமிழ்நாட்டை. வாய்ப்புக்கு நன்றி.